ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவாய நம, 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 சிவாய நம. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அண்ணாமலையே போற்றி, உண்ணாமலையே போற்றி, தென்னாட்டு சிவனே போற்றி, இன்னாட்டு சிவனே போற்றி, காசி ராமேஸ்வர சிவனே, குற்றாலேஸ்வர சிவனே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. இந்த நாடு, இந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்ப்பா. சிவா சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம, ஓம் நமச்சிவாய நம, ஓம் நமச்சிவாய நம. அண்ணாமலையை போற்றி, உண்ணாமலையை போற்றி, திருவண்ணாமலை சிவனை போற்றி, காசி ராமேஸ்வர சிவனை போற்றி, குற்றாலேஸ்வர சிவனை போற்றி, சிவனை போற்றி, சிவனை போற்றி. இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும். நல்லவங்க இந்த அரசியலில் வரணும். நூறு சதவீதம் எல்லாருமே ஓட்டு போடுங்க. நம்ம மக்கள் எல்லாருமே நூறு சதவீதம் கண்டிப்பாக கட்டாயமாக அவங்க அவங்களுடைய உரிமையை விட்டு கொடுக்காதீங்க, ஓட்டு போடுங்க. இதுக்கப்புறம் இறைவன் இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. தென்னாட்டு சிவன், இன்னாட்டு சிவன், காசி ராமேஸ்வர சிவன், குற்றாலேஸ்வர சிவன், குடுங்காலேஸ்வர சிவன். ஓம் நமச்சிவாய நம. திருவண்ணாமலை சிவனை போற்றி, அண்ணாமலையாரை போற்றி. இந்த நாடு நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும். நல்லவங்க கையில் இந்த அரசியலை ஒப்படைக்கணும். நம்ம மக்கள் எல்லாமே மன திருப்தியாக நூறு சதவீதம் கம்பல்சரி எல்லாருமே ஓட்டு போட்டணும். ஓட்டு போடாமல் யாரும் இருக்காதீங்க. அவங்க என்ன பண்ணாங்க, இவங்க என்ன பண்ணாங்க, நான் ஓட்டு போட மாட்டேன், ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு யாரும் சொல்லாதீங்க. எல்லாமே நம்ம கடவுள் இருக்கார், சிவன் இருக்கார், அவர் பார்த்துக்காரு. நல்லா இருக்கும் நாடு நாட்டு மக்களும்.